பொள்ளாச்சியில் நடைபெற்ற திமுகவின் சாதனை விளக்கக் கூட்டத்தில் பட்டிமன்ற பேச்சாளரும் திமுக நிர்வாகியுமான திண்டுக்கல் லியோனி பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், இருபது இருபத்தாறு இல் விஜய் டீ தான் விற்பனை செய்வார் என சாடினார். அவர் பேசியதாவது, பாஜக, அதிமுக மட்டும் இல்ல, இன்னும் ஆயிரம் கட்சிகள் கூட்டணி சேர்ந்தாலும் திமுக என்ற அந்த கூட்டணி பக்கத்தில் எந்த கொம்பனாலும் நிற்க முடியாது. வெற்றி உதயசூரியனுக்குதான். இருபது இருபத்தாறு இல் உதயசூரியன்தான் வெற்றி பெறும் என்றார். தொடர்ந்து புதிதாக கட்சி தொடங்கிய விஜயையும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தையும் மறைமுகமாக விமர்சித்தார். அப்போது பேசிய அவர், கோவையில் முகவர்கள் கூட்டம் நடத்தினார்கள். அதில் பேசிய கட்சியின் பொதுச் செயலாளர்தான் சொல்வதை எல்லாம் திரும்ப சொல்லுங்க என்றார். சொல்லிவிட்டு டிவிக டிவிக என்றார். எனக்கு எப்படி கேட்டது என்றால் டிவிக்க டிவிக்க என்றுதான் கேட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு இல் நீங்கள் டீதான் விற்கப் போகிறீர்கள். கட்சித் தலைவர் முன்பு வேனில் ஏறி ஒருவன் குத்தாட்டம் போடுகிறான். இதற்கு பெயர் கட்சியா? இவர்கள் எல்லாம் இருபது இருபத்தாறு இல் ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்கிறார்கள் என்று புதிதாக கட்சி தொடங்கியவர்கள் எல்லாம் நாங்கள் திமுகவை எதிர்க்கிறோம் என்கிறார்கள். நெருப்போடு போர் தொடுக்கும் வீட்டில் பூச்சிகளைப் போல் இருக்கும் இடமெல்லாம் கருகிப் போவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறு இல் எங்கள் தளபதி ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும். இவ்வாறு ஆவேசமாக பேசினார் திண்டுக்கல் லியோனி. தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் முதல் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் கடந்த இருபத்தாறு மற்றும் இருபத்தேழு ஆகிய தேதிகளில் கோவையில் சரவணம்பட்டியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய விஜய், இரண்டாயிரத்தி இருபத்தாறு இல் அமையும் தங்களின் ஆட்சி சிறுவாணி நீரை போல் தூய்மையாக இருக்கும் என்றார். மேலும் இனிமேல் எந்த கட்சியும் பொய் சொல்லி ஏமாற்றி ஆட்சியை பிடிக்க முடியாது என்றும் அவர் கூறினார். கோவையில் திமுகவை விஜய் தாக்கி பேசிய நிலையில் தற்போது விஜய்யை தாக்கி பேசியுள்ளார் திண்டுக்கல் லியோனி.